மேஷம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 TV சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பத்தில் அமர்ந்த செவ்வாய் பகவானும் அவரோடு அமர்ந்த சுக்கிர பகவான் சேர்க்கையினால் மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் சந்திக்கக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 28ஆம் தேதி முதல் மாசி மாதம் 5ஆம் தேதி வரை, அதாவது 11/2/2024 முதல் 17/2/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி மேசராசி என்பதிலே உங்கள் ராசியிலே குரு பகவானும், 6ஆம் இடத்திலே கேது பகவானும், 9ஆம் இடத்திலே 10ஆம் இடத்திலே செவ்வாய் பகவானோடு சுக்கிர பகவானும், லாபஸ்தானத்திலே சனி பகவானும், விரயஸ்தானத்திலே ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்த விதியாகிய சந்திர பகவான் 11, 12, 1, 2 ஆகிய இடங்களில் அமர காத்திருக்கின்றார். நண்பர்களே, பொதுவாக ஒவ்வொரு நாளும் நமக்கு சுபபலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறப்ப இந்த வாரத்தில் முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை 11/2/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய துவிதியை திதியும் சதய நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அன்றைய தினம் சுப முகூர்த்த நன்னாள். அதாவது இந்த மாதத்தில் தை மாதத்தில் வரக்கூடிய கடைசி சுப முகூர்த்தம் இதுதான். அடுத்தது 12/2/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதி நட்சத்திரம் பூரட்டா நட்சத்திரம் இரவு 8 மணி வரை இருக்கிறது. அன்றைய தினம் மரண யோகம். அடுத்து செவ்வாய்க்கிழமை, அதாவது 13/2/2024 வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி உத்திரட்டாய நட்சத்திரம் மாலை 6 மணி வரை. இன்றைக்கி அமிர்த யோகம் சதுர்த்தி திதி. அடுத்து புதன்கிழமை 14/2/2024 புதன்கிழமை அன்னைக்கு பஞ்சமி திதி, அதாவது சதுர்த்தி திதி 7 மணி வரை, அதுக்கப்புறம் பஞ்சமி திதி வருகிறது. ரேவதி நட்சத்திரம் மாலை 5 மணி வரை. அன்று மரண யோகம் கூடிய நாள். அடுத்ததாக 15/2/2024 வியாழக்கிழமை மாலை 4:30 மணி வரை சஷ்டி திதி, வளர்பிறை சஷ்டி திதி. அதற்கப்புறம் சப்தமி திதி. அன்று நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு அஸ்வினி நட்சத்திரம் மதியம் 3:30 மணி வரை அஸ்வினி நட்சத்திரம், அதன் பின்பு பரணி நட்சத்திரம். அன்று சுப முகூர்த்த நாள், அமிர்த யோகம் கூடிய சுப முகூர்த்த நாள். அடுத்து வியாழக்கிழமை, அடுத்து வெள்ளிக்கிழமை 16/2/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சப்தமி திதி 3 மணி வரையும், அதன் பின்பு அஷ்டமி திதியும் வருகிறது. அன்று மதியம் 2:30 மணி வரை பரணி நட்சத்திரம், அதன் பின்பு கார்த்திகை நட்சத்திரம். அன்று ரத சப்தமி, மிக யோகமான நாள்.
அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு 17/2/2024 அன்று வளர்பிறையில் வரக்கூடிய நவமி திதி மதியம் 2 மணி வரையும், அதன் பின்பு அஷ்டமி திதி 2 மணி வரையும், அதன் பின்பு நவமி திதியும் வருகிறது. அன்று மதியம் 2 மணி வரை கார்த்திகை நட்சத்திரம், அதன் பின்பு ரோஹிணி நட்சத்திரம். அன்று பீஷ்மருடைய அஷ்டமி திதி, பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திதி அன்றைய தினம் வருகிறது. உங்கள் ராசிக்கு இந்த வாரம் முழுவதும் யோகபலத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக அமைய காத்திருக்கிறது. அதாவது செவ்வாய் சுக்கிரன் இணைவு, அதுவும் 10ஆம் இடத்தில் அமர்ந்தனால பதவி யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், தொழில் ரீதியாக மிகப்பெரிய லாபத்தையும் யோகத்தையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்குது. 2, 7, 10 அந்த இடம் அப்படிங்கிறப்ப ரொம்ப அருமையான யோகமான காலகட்டமாக அமைகிறது. தொழில் உத்தியோக ரீதியாக சிறந்த நற்பலனை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறந்த நற்பலன்கள் கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எதிர்பார்த்த பல விஷயங்கள் திருப்பங்களோடு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால இந்த வாரம் உங்களுக்கு சுபமும் யோகமும் லாபமாக பல்கி பெரியக்கூடிய அளவுக்கு இந்த வாரம் நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இந்த வாரம் 3 நாட்கள் சுபமுகூர்த்த நாளாக வருகிறது. அந்த 3 நாட்களும் சுபமங்கலத்தை பேசலாம், சுபத்தை உறுதி செய்யலாம், இறுதி செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த யோகம் உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கும். அடுத்து உடல் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. சிறிது மனம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிங்க. அடுத்தபடியாக இந்த வாரத்தில் யோகம் அப்படின்னா மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் லாபஸ்தானத்தில் அமர்ந்த புத பகவான் உங்களுக்கு சுப யோக லாபத்தை நிச்சயமாக தருவார். அந்த பலனை நீங்கள் நிச்சயமாக அனுபவிக்கிற வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து பெண்களுக்கு 7ஆம் இடத்த அதிபதியும் லக்ன ராசி அதிபதியும் ஒன்று சேர்ந்து அமர்ந்த காரணத்தினால கணவன் மனைவி உறவு இந்த வாரம் மிக அற்புதமான யோகத்தை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா 1 7 சேர்க்கைங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் சேர்ந்த இடம் 10ஆம் இடம் அப்படிங்கிறப்ப வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்களையும் கணவருக்கு மனைவியும் மனைவிக்கு கணவரும் தொழில் ரீதியாக ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கும். தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் உறவுகள் மேம்படக்கூடிய அளவுக்கு யோக பலங்கள் உண்டு. அதாவது அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் கூட நிச்சயமாக சில இந்த காலகட்டங்களில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாம் விட இந்த வாரத்தில் மிக யோகம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த பல விஷயங்கள் திருப்பங்களோடு திருப்தியாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் முகூர்த்தத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு முதல் அருமையான முகூர்த்தம். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமைக்கு மாதம் பிறக்கிறது, மாசி மாதம் பிறக்கிறது. அன்றைய தினம் சதுர்த்தி திதி, விநாயக பெருமான வழிபாடு பண்ணுங்க. அடுத்ததாக ரத சப்தமி வருகிறது. அதாவது இது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ரத சப்தமி அன்று அஷ்டமி திதி சேர்ந்து வருகிறது. அந்த நாள் வந்து உங்களுக்கு உகந்த நாளாக அமைகிறது. அதுக்கு அடுத்தது பீஷ்மருடைய அஷ்டமி, பீஷ்டாஷ்டமின்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை வருகிறது. இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி இறைவனுடைய அனுகிரகமும் லாபமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.